உலகெங்கும் வாழும் Nextgen ஆன்மீக நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு 12 ராசி அன்பர்களுக்கும் ragu kethu peyarchi பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ragu kethu peyarchi என்ன மாதிரி ஒரு பாதிப்புகளை கொடுக்கும், முக்கியமாக ராகு கேது எந்த மாதிரி ஒரு விஷயத்தை கொடுக்க போகுது அப்படின்றத பார்ப்போம். ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடியது ஜோதிட சாஸ்திரத்தில் நிழல் கிரகம், சாயா கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நிழல் கிரகமும் சாயா கிரகம்னு சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள் ஒவ்வொருடைய கர்ம வினை காரணமாக, அதாவது நல்வினை செய்தார்களானால் நல்ல வினைகளையும் தீய வினை செய்பவர்களுக்கு தீய வினைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை அந்த ராகு கேது எப்பவுமே கொடுக்கும். பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்ட ஜாதகத்தில் எடுத்து பார்க்கும்போது ராகு தசை கேது தசை தான் மிகப்பெரிய கொடுமையான கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் கொடுத்துருக்கும். அதே போல் பெரிய லெவலில் நான் செல்வந்தர் ஆயிட்டேன், பெரிய லெவலில் எனக்கு வாழ்க்கை கிடைச்சிது, பெரிய லெவலில் வாய்ப்புகள் கிடைச்சிது, எல்லாத்துலேயும் ஜெயிச்சேன் நான் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு உள்ள ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ராகு கேதுக்களுடைய தசா புத்தி தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அந்த உயரத்துக்கு உச்சத்துக்கு எப்பவுமே கொண்டு வரும். அதுபோல் ஒவ்வொரு ராகு கேது பெயர்ச்சியும் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும். அதை தான் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் ஒவ்வொரு ராசிக்கு ராகு கேதுவுடைய பலன்கள், அவங்க இருக்கக்கூடிய இடத்துல எந்த மாதிரி யோக பலனை கொடுக்க போகிறாங்க, எந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்க போகிறாங்க அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். விருச்சக ராசி அன்பர்களுக்கு ராகு கேது பயிற்சி பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். விருச்சக ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் விசாகம், அனுஷம், கேட்டை நட்சத்திர அன்பர்கள். இந்த விருச்சக ராசி அப்படின்னு சொன்னாவே ஒரு மிகப்பெரிய ஞானம் கொண்டவர்கள் இந்த விருச்சக ராசி அன்பர்கள். மற்றவர்களுக்கு தெரியாத விஷயத்தை தெரிந்து கொள்ளக்கூடியவர்கள் இந்த விருச்சக ராசி அன்பர்கள். அதே போல இவங்ககிட்ட நெகட்டிவ் என்னன்னா மற்றவங்களை யாரையுமே நம்ப மாட்டீங்க, உங்களை மட்டும்தான் நம்புவீங்க. நீங்களே பார்த்தீங்கன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு தான் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யக்கூடிய அமைப்பு உண்டு. தேவையில்லாத பிரச்சனை போய் மாட்டிக்கூடாது அப்படின்னு யோசிக்கக்கூடியவர்கள் அந்த விருச்சக ராசி என்பவர்கள். அந்த மாதிரி இருக்கக்கூடிய விருச்சக ராசி என்பவர்களுக்கு வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் ராகுவும் 10ஆம் இடத்தில் கேதுவும் பயணிக்க போறாங்க.
இந்த 4ல் ராகுவும் 10ஆம் இடத்துல கேது வர்றது நல்லதா சார்? நிறைய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த ஒரு கேள்வி இருக்கும். ஏற்கனவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், இந்த ராகு கேது பயிற்சியும் எங்களை கஷ்டம்தான் படுத்துமா? வேலை இல்லாமல் இருக்கேன் சார், இப்போ வேலையில் ஒரே பிரச்சனை சார், ஒரே தொல்லை பண்ணுறாங்க சார். நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கு சில விஷயம்லாம் டக்குன்னு புரிஞ்சிடும், மற்றவங்களாம் புரியாது. அதனால் பார்த்தீங்கன்னா என்னுடைய மேனேஜர் என் மேலே ஒரே கண் வச்சு டார்ச்சர் பண்ணுறாரு, என்னை வேலை செய்ய விட மாட்டுறாங்க, கீழே இருக்கவங்க எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டுறாங்க, மேலதிகாரிகள் எனக்கு தொல்லை கொடுக்குறாங்க, என் ஓனரே என்னை நம்ப மாட்டுறாரு, என்னுடைய ஐயர் அஃபிஷியலே நம்ப மாட்டாருன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த நிலை மாறும், பதவிகள் கிடைக்கும், வேலையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் குறையும், வேலை வாய்ப்பு உறுதியாக உண்டு. காரணம் என்னங்கிறீங்கன்னா, இந்த 10ஆம் இடத்தில் கேது. இந்த 10ஆம் இடத்துல கேது வரும்போது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு காரணத்தினால பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை உருவாகி அந்த இடத்துல நீங்கள் சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு வந்து அதில் வெற்றியை காணக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ராகு கேதுக்கள் எப்பவுமே கொடுக்கும். அதே போல் 10ஆம் இடம் சொல்லக்கூடியது உயர் பதவி உயர் அந்தஸ்து, உயர் பதவி உயர் அந்தஸ்து கிடைக்கும். அரசாங்கத்தில் வேலை வாய்ப்பு, அரசியலில் ஒரு பெரிய வெகுமானம், மதிப்பு, மரியாதை, வெற்றி. விருச்சக ராசி என்பதற்கு இந்த 10ஆம் இடத்துல கேது வரும்போது என்ன ஆகும்னா, முக்கியமாக தொழிலில் நிறைய மாற்றங்கள் வரும், முன்னேற்றங்கள் வரும், தொழிலில் நிறைய வாய்ப்புகள் வரும், ஒரு சேஞ்ச் வரும். அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணிட்டீங்க அப்படின்னா சிறப்பாக இருப்பீங்க. கொஞ்சம் நம்பிக்கையோட கொஞ்சம் இருங்க, தப்பு ஒன்றும் இல்லை. ஏன்னா அந்த கேது 10ஆம் இடத்துல வரும்போது தொழிலில் சில வாய்ப்புகள், புதுசாக ஏதாவது தொழில் பண்ணுற மாதிரி, புதிய நபர்கள் மூலமாக, புதிய உறவுகள் மூலமாக, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக ஏதாவது ஒரு வாய்ப்பு வரதுக்கான சான்சஸ் உண்டு. அதை ஒரு வாட்டி நீங்கள் என்ன பண்ணுங்கள், உட்காந்து டீட்டெயிலாக ஸ்டடி பண்ணிவிட்டு அந்த தொழில் மாற்றத்தை பண்ணிக்கிட்டீங்கன்னா சிறப்பு. அந்த தொழிலில் நிறைய வர வேண்டிய பணம்லாம் வரும். தொழிலில் தடைகள் இருக்கக்கூடியது விலகும், தாமதம் இருக்குது அதெல்லாம் நகரும். பார்த்தீங்கன்னா நிறைய விருச்சக ராசி என்பது என்னென்னா பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணி மாட்டிகிட்டு இருக்கீங்க. அதான் பிரச்சனையே. நான் பண்ணது பார்த்தீங்கன்னா 5 லட்சம் சார், 10 லட்சம் சார், 20 கோடி சார், 10 கோடி சார் இப்படின்னு பெரிய லெவலில் ஒரு கடனை வாங்கி ஒரு இன்வெஸ்ட் பண்ணி ஏதாவது ஒரு ஃபீல்டில் மாட்டிகிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி அதிலிருந்து ஒரு விடுதலையை கொடுக்க போது, அந்த ப்ராஜெக்ட்லாம் எக்ஸிக்யூட் ஆக போது, அந்த இன்வெஸ்ட்மெண்ட்லாம் திரும்பி வரக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக விருச்சக ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது.
அதே போல் விருச்சக ராசி என்பவர்களுக்கு பெரிய எதிரியே கடன் தான். காலபுருஷனுக்கு 8வது ராசினால கடன் வாங்காமல் எதையுமே செய்ய முடியாத சூழ்நிலை தான் சார் மாட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த கடன் பிரச்சனையிலேருந்து ஒரு விடுதலையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த 10ஆம் இடத்தில் கேது கொடுக்கும். அதே போல் இந்த 4ஆம் இடத்துல ராகு வரும்போது பார்த்தீங்கன்னா இடம் சம்பந்தமான, வீடு சம்பந்தமான, நிலம் சம்பந்தமான, வண்டி வாகனம் சம்பந்தமான பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதெல்லாம் ஒரு தீர்வுக்கு வரும். ரொம்ப நாளாக லோன் கட்டவே முடியாமல் இருக்குது, அதெல்லாம் கட்டி தீர்த்துடுவீங்க. ஒரு இடம் விற்க முடியாமல் இருக்குது, அந்த இடம் விற்றுரும். வீடு விற்க முடியாமல் இருக்குது, வீடு விற்றுரும். அதனால் நீண்ட காலமாக இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் கண்டிப்பாக கொடுக்கும். அதே போல் இடம் வாங்கிறதுக்கான சூழ்நிலை, வீடு வாங்கிறதுக்கான அமைவு, ஒரு இடத்துல வீடு கட்டுறதுக்கான சூழ்நிலைலாம் வரும். இதில் என்னென்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். 4ல் ராகு வரும்போது என்னென்னா அதிக ஆசைப்பட்டு எங்கேயும் மாட்டிக்க கூடாது. கம்மி ரேட்டில் வீட்டு தரேன், நீங்கள் 10% கட்டுங்க, நான் லோன் ஃபுல்லாக வாங்கி கொடுத்துட்றேன். அதேமாதிரி பெரிய இடம் உங்களுக்கு கம்மி ரேட்டில் கிடைக்குது, ஒரு சின்ன வில்லங்க தான் இருக்குது, சரி பண்ணிடலாம், இந்த இடத்த வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி அதிக ஆசைப்பட்டு வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும். அதே போல் பெரிய வீடாக வாங்கும்போதே வாங்கிடுவோம், இன்டீரியர்லாம் நம்ம பண்ணலாம், டெக்கரேஷன்லாம் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் ஒரு பிரச்சனை வரும், அதில் ஒரு பொருளாதார இழப்பு ஏற்படும். அதனால் உங்களுக்கு ஒரு கஷ்டம் வர்றதுக்கான சூழ்நிலை உண்டு. அதில் மட்டும் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா அந்த ராகு பகவான் என்ன பண்ணுவார்னா அதிக ஆசைகளை கொடுப்பார். 2 பெட்ரூம் வாங்கணும் போவீங்க, அங்கே என்ன சொல்லுவாங்க, 3 பெட்ரூம் தாங்க இருக்குது, அதை பார்த்தோன்னு பிடிச்சிரும். ஆனால் அந்த பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 20 லட்சம் அதிகமாக போயிடும். சரி பரவாயில்ல, ஒரு வாட்டி வாங்குறோம், 20 லட்சம் அதிகமாக கடன் வாங்கினா என்ன அப்படின்ற மாதிரி நினைக்காதீங்க. அங்கே தான் மாட்ட போகிறீங்க, கேர்ஃபுல்லாக இருங்க. அதே மாதிரி ஒரு கார் வாங்க போகிறீங்க, போனோன்னே என்ன ஆகும், ஒரு லக்ஸுரி கார் தான் காமிப்பாங்க, அதான் பிடிக்கும் உங்களுக்குமே, உங்கள் ஃபேமிலிக்கு அதான் பிடிக்கும். சரி வாங்குறது வாங்குறோம், ஒரே வாட்டியாக பெரிய காராக வாங்கிடுவோம், திருப்பி 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு மாற்ற வேணாம்ல அப்படின்னு நினைக்கக்கூடாது. இப்போ என்ன தேவையோ அதை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ராகு கண்டிப்பாக செய்வார். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. நான் கொஞ்சம் அதிகமாக போகிறேன் ஆசைப்படுறேன்னா அதில் கொஞ்சம் பிரச்சனை வரும். எல்லாருக்குமே ஆசை இருக்குது, சார் என்ன சார் ஒரு நல்ல கார் வாங்கக்கூடாது சார், நல்ல வீடு வாங்கக்கூடாது சார், எல்லாருமே கேட்பாங்க. இப்போ நாங்கள் ஜாதகம் பார்க்கும்போது நிறைய பேர் சொல்லுவோம், வீட்டுனால தான் பிரச்சனை, வீடு வாங்கினதால தான் பிரச்சனை மாட்டிகிட்டு இருக்கீங்க. கரெக்டு தான் சார், வீடு வாங்கினதால லோன் இருக்குது, ஆனால் வீடே வாங்கக்கூடாது சார், அப்போ என் ராசிக்கு வீடு வாங்கக்கூடாது சார், எனக்கு யோகம் இல்லையா சார்?
நான் இப்போ என்னதான் சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டவங்க நிறைய பேர் இருப்பாங்க. எல்லாருமே வீடு வாங்கலாம், ஆனால் அதில் பிரச்சனை வராமல் பார்த்துக்கிறதா ரொம்ப நல்லது. அந்த வீடு வாங்குறதன் மூலமாக ஒரு வேலை போச்சு, ஒரு தொழிலில் நஷ்டம் வந்துச்சுன்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு வாழ்வாதாரமே வேலை தொழில் தான். அது இல்லாமல் வீடு மட்டும் இருந்தால் பண்ணுறது? அப்போது ஒரு பிரச்சனையை கொடுத்துரும். அதனால தான் ரொம்ப முக்கியமாக எச்சரிக்கை செய்யக்கூடிய ஒரு இதுவாக சொல்கிறோம். அதே போல் 4ஆம் இடத்தில் ராகு இருப்பது வெளிநாட்டில் செட்டில் ஆகிறதுக்கான யோகத்தை கொடுக்கும். வெளிநாட்டில் ஒரு பிஆர் வாங்குறதுக்கு, அங்கே ஒரு க்ரீன் கார்டு வாங்குறதுக்கு, இல்லை வெளிநாட்டில் போய் படிக்கிறதுக்கு, வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குறதுக்கு, வெளிநாட்டிலே இருக்கீங்க அப்படின்னா அங்கே ஒரு வீடு வாங்குறதுக்கு, இடம் வாங்குறதுக்கு, வெளிநாட்டில் ஒரு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கு, அங்கே ஒரு இடம் மாற்றம் செய்வதற்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த 10ஆம் இடத்துல கர்மஸ்தானத்தில் கேது வர்றது பார்த்தீங்கன்னா திருமண யோகத்தையும், நீண்ட நாளாக திருமணம் ஆகாதவர்களுக்கு, குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு, திருமணத்தில் பிரச்சனை உள்ளவர்களுக்கு பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இந்த ராகு கேதுவோடைய பொசிஷன், ராகு கேதுவோடைய தசா புத்திகள் இது மாதிரி இருக்குன்னா உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு முடிவெடுப்பது சிறப்பு. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும் அப்படின்னா 51 பக்கம் கொண்ட பிடிஎஃப்ல ஜாதகம் வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஜாதகம் சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி கொடுப்பீங்களான்னு கேட்குறீங்க, அதையும் எழுதி கொடுக்குறோம். அதே போல் நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பார்க்கறது, என்ன தசாபுத்திக்கு என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும், அதே போல் திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, முகூர்த்த நிர்ணயம், அது மட்டும் இல்லாமல் பிரசன்னங்களில் சோழி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.